Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தண்ணி மட்டும் ஊற்றினா போதுங்க, நொடியில் சட்னி ரெடி ஆயிரும். இனி நீங்கள் அடிக்கடி சட்னி அரைக்கணுங்கிற கவலை வேண்டாம். வேலைக்கு போகிற பெண்கள், ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்க, பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஏதாவது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இப்போ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயில் அந்த ப்ரௌன் கலர் பகுதி இல்லாமல் நல்லா வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. மொதல் ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு தொடர்ந்து ஒரு நாலு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா ட்ரை ஆகணும், ஆனால் கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ரெடிமேடாக தேங்காய் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா அதவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த தேங்காயை ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்ல ஒரு அகலமான தட்டில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுருங்க. இது ஆறட்டும். இப்போ அதே பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் பொட்டுக்கடலை. இது கூட அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை இருக்குன்னா நீங்கள் மொதல் தனியாக பேனில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இது ரெண்டுமே நல்லா சூடேறுற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம தேங்காய் கூடவே கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது மறுபடியும் அதே பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டை மட்டும் நம்ம தனியாக வறுக்க போகிறோம். இப்போ இதை ரெண்டையும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக அந்த உளுந்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகணும், மிளகாயெல்லாம் நல்லா வறுபடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போதும் இது வறுக்கிறதுக்கு. இப்போ இதை பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை வேறொரு தட்டில் தனியாக வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வறுபடும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலை போட்டுட்டு இது மூணையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுங்க. அந்த பூண்டெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் வறுத்து கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடயே கொட்டி வச்சுக்கலாம். இப்போது நம்ம சட்னிக்கு தாளிப்பு வந்து வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து விடுங்க. கடுகு நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். இது கூடவே நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் உடச்சி கூட நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கடுகெல்லாம் நல்லா படப்படன்னு வெடி வெடிக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே பேன்லேயே இருக்கட்டும். இப்போது ஒரு ஈரமில்லாத சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம தனியாக வறுத்து எடுத்தோம் இல்லையா உளுந்தம்பருப்பு காஞ்ச மிளகாய், அதை மட்டும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயில் அந்த காம்பை வந்து எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நைஸாக பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க.
அரைச்சிட்டு நம்ம தேங்காய் பொட்டுக்கடலையெல்லாம் வறுத்து கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே நம்ம வந்து இதை அரைச்சதையும் கொட்டிக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஈரம் இல்லாத ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஜாரில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பரப்பரன்னு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கலக்கும்போது சட்னி பதத்துக்கு வராது. அதனால் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த கடுகு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியான ஒரு தேங்காய் சட்னி ப்ரீமிக்ஸ் ரெடி. இதை நீங்கள் எப்போ எடுத்து பயன்படுத்தினாலும் ஈரம் இல்லாத ஒரு கரண்டியை போட்டு பயன்படுத்துங்க. அதே மாதிரி தேவைக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மீதியை ஒரு பெரிய பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லைன்னா வெளியிலேயே வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்கும் கெடாது. இப்போது ஒரு சின்ன பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். மீதி இருக்கிறத வேற ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது தேவையான அளவுக்கு தேங்காய் சட்னி ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்திங்கன்னா போதும், சட்னி வந்து ரெடி ஆயிரும். கெட்டியாவோ இல்லை தண்ணியாவோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றும் போது மட்டும் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு தேங்காய் சட்னி ரெடி. இது எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்கள், பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் தங்கியிருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. ஸோ இதே மாதிரி அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.